பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். ராகேல் சொல்லுகிறாங்க, ஜீவனுள்ள தேவனாய்க்கு தன் வாழ்க்கையில் இருந்த எல்லா நிந்தைகளையும் நீக்கணும். என்னென்ன காரியத்தில் நம்ம நிந்தைகளோடு பாடு போராட்டம் இருக்கிறோமோ, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ராகேலுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை நீக்கி ராகேலை வாழ வச்சவர், ராகேலுக்கு நன்மைகளை செஞ்ச பரிசுத்த ஆவியானவர். உங்கள் குடும்பங்களில் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் என்னென்ன காரியம் உங்களுக்கு வேதனையாக நிந்தையாக இருக்கிறதோ பாடுகளாக இருக்கிறதோ அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலைகளை தருவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, ராகேலை நீர் நினைத்தீர் ஆண்டவரே, ராகேலுடைய நிந்தையை நீங்கள் மாற்றினீங்க ஆண்டவரே. இதே போல தகப்பன வீடுகளில் குடும்பங்களில் ஆண்டவரே போராட்டங்களோடு பாடுகளோடு நிந்தைகளோடு அவமானங்களோடு இக்கட்டோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீங்கள் ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலைகள், ஒரு வெற்றிகளை, அற்புதங்களை நீங்கள் காண செய்ய முடிய கட்டளோடு முடிய மாக்கிய செய்ய முடியாய் நாங்கள் உண்மையை நோக்கி உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிந்தைகள் மாறாதா, அந்த வேதனைகள் மாறாதா, ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஆவியானவர் வீடுகள் உம்மை நோக்கி ஏக்கத்தோடு கண்ணீரோடு மனவுடைஞ்சு தகப்பனை இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை வெற்றிகள் அற்புதம் அவங்க சேர பிசினஸ் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த மாசத்தின் ரெண்டாவது வாரத்தை நீங்கள் ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்துங்க. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் அந்த வாரம் முழுவதுமாய் நீங்கள் வச்சிருக்கிற நன்மைகள் அற்புதங்களை கர்த்தர் காணிச்சங்க. நல்ல சுகத்தை கொடுங்க, பலன் கொடுங்க, வெற்றிகளை கர்த்தர் காணிச்சங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.